பொள்ளாச்சி கொடூர சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுக்க இரண்டாவது நாளாக போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. திருவண்ணாமலையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள் பொள்ளாச்சி சம்பவத்தை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுக்கு இஸ்லாமிய நாடுகளில் வழங்கப்படுவதைப் போல கடுமையான தண்டனைகள் அளிக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் தெரிவித்தனர்.
இந்த மாதிரிலாம் போயிட்டே இருந்தால் பொண்ணுங்க வந்து வெளில ஃப்ரீயாக போக முடியாது. சுதந்திர நாடுன்னு சொல்கிறாங்க, ஆனால் இங்கே தான் சுதந்திரமே இல்லாமல் வாழ்கிறோம் நாங்கள். சின்ன ஸ்கூல் பசங்களை கூட விட்டு வைக்காமல் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி போயிட்டு இருந்தால் பொண்ணுங்க வந்து எப்படி வாழ முடியும்? இந்த மாதிரிலாம் நடக்கிறதுனால தான் பொண்ணுங்களை படிக்க அனுப்ப மாட்டேங்கிறாங்க. சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரிலாம் நடக்காமல் இருக்கணும்னா இஸ்லாம் நாட்டில் பண்ண மாதிரி இல்லை, அதை விட மோசமான தண்டனை தான் எல்லாருக்கும் கொடுக்கணும்.
இதேபோல பொள்ளாச்சி விவகாரத்தில் குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை வழங்க கோரி புதுச்சேரியில் சட்டக்கல்லூரி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மறைமலை அடிகள் சாலையிலிருந்து கண்டன பேரணியாக சென்ற மாணவ மாணவிகள் காமராஜர் சிலை அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த குற்றவாளியை வந்து தூக்கிலிடணும் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் வந்து உமன்ஸ்க்கு வந்து ஃப்ரீடம் கிடைச்சிட்டு இருக்கு. ஆனால் அதெல்லாம் வந்து படிக்கிற மாதிரி இப்படி இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தாலே எல்லாருமே வந்து பயத்தில் வந்து திருப்பி வந்து அந்த காலத்தில் எப்படி பெண் அடிமை இருந்ததோ அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். ஸோ இனிமே இனிமே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கூடாதுன்னா அந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றணும், அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை கிடைக்கணும். அதை கண்டித்து தான் நாங்கள் போராட்டம் பண்ணுறோம்.
மதுரை மாவட்டம் மேலூரில் பொள்ளாச்சி விவகாரத்தை கண்டித்து அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் பொள்ளாச்சியை போன்று தமிழகத்தின் எந்த பகுதிகளிலும் இனி பெண்கள் பாதிக்காத வண்ணம் பெண்களுக்கான சட்டங்களை தீவிரப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினர். ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த புறக்கணிப்பு போராட்டத்தில் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
தூக்க விட பெரிய தண்டனையா இருக்கணும், கொடுமையான தண்டனையா இருக்கணும். ஒவ்வொரு பொண்ணுட்டையும் இனிமேல் கை வைக்கிறதுக்கு தேவைப்படல, பயப்படணும், நான் அஞ்சணும்.
இனிமே அந்த மாதிரி இனிமே அந்த மாதிரி நடக்காத மாதிரி எல்லாரும் பயப்படுற மாதிரி.
ஒவ்வொரு பொண்ணுட்டையும் கை வைக்கல அஞ்சணும், அவங்க அந்த மாதிரி தண்டனையா கொடுக்கணும்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளை கண்டித்து கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாலக்காடு சாலையில் நகராட்சி அலுவலகம் முன்பு திரண்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட அனைத்து கல்லூரி மாணவர்கள் பாலியல் குற்றவாளிகளை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். இதில் ஒரு பகுதி மாணவர்கள் கண்டன பதாகைகளை ஏந்தி பேரணியாக சென்று கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தை கண்டித்து திருச்சியில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பொள்ளாச்சியில் பெண்களுக்கு எதிராக நடந்த பாலியல் கொடூரத்தை கண்டித்து தமிழகம் முழுக்க பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் முற்றுகையிட்டனர். இந்த போராட்டத்தில் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தைச் சேர்ந்தவர்களும் பங்கேற்றனர். போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது.